தமிழ் சினிமாவின் வரலாறு என்பது கற்பனைக்கு எட்டாத விசித்திரங்களையும் நம்ப முடியாத வினோதங்களையும் கொண்ட மாய உலகம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் திரையுலகில் நுழைந்த போது 30 வயதை கடந்திருந்தார். மேடை நாடகங்கள் மூலம் சினிமா வந்தவர் நடிகர் எம்.ஆர். ராதா. திரையுலகில் உச்சத்தில் இருந்தபோதே சினிமாவுக்கு குட்பை சொல்லிவிட்டு மீண்டும் நாடகங்களில் நடிக்கப் போய்விட்டார். 12 ஆண்டுகள் கழித்து மீண்டும் சினிமாவுக்கு திரும்பினார். இப்படி பல வேடிக்கைகள் நிரம்பியது தமிழ் திரையுலகம். இதில் சில ஆச்சரியங்களும் உண்டு. ஒரு இயக்குனர், அவர் இயக்கியது இரண்டே இரண்டு படங்கள். அதில் ஒரு படத்துக்காக கொண்டாடப்படுகிறார். தமிழ் சினிமாவின் காலம் முழுவதும் கொண்டாடப்படுவார் என்றால் நம்ப முடிகிறதா? அந்த பெருமைக்குரியவர் இயக்குநர் ருத்ரய்யா. அவர் இயக்கியது இரண்டு படங்கள் தான். ஒன்று 1978ல் வெளிவந்த அவள் அப்படித்தான், மற்றொன்று 1980ல் வெளிவந்த கிராமத்து அத்தியாயம். அன்றைய தேதிக்கு உச்சத்தில் இருந்த கமல், ரஜினி, sripriya ஆகியோரின் கால்ஷீட்டை வைத்துக்கொண்டு ஒரு கமர்ஷியல் படத்தை எடுக்காமல் ஆத்மார்த்தமான படத்தை எடுத்தவர் ருத்ரய்யா. அவள் அப்படித்தான் என்ற தமிழ் சினிமாவின் அழிக்கவே முடியாத காவியத்தை கொடுத்துவிட்டு தமிழ் சினிமா வரலாற்றில் மறக்க முடியாத ஆளுமையாக இடம் பிடித்தார். அதுவரை தமிழ் சமூகத்தில் புரையோடி போயிருந்த பெண் குறித்த கற்பிதங்களை பொதிக்கழுதையாக தமிழ் சினிமா சுமந்து கொண்டிருந்த வேளையில் மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமை கருத்துக்களை அடித்து நொறுக்கியது ருத்ரையாவின் அவள் அப்படித்தான். பெண்மை மீதான புனித பிம்பங்களை சாடியது அத்திரைப்படம். மாறாக பெண்ணுக்கான சுயத்தை இயல்பாக முன்வைத்தது. காதல் ஒரு முறைதான் பூக்கும் என்ற அபத்தங்களை பகடி செய்தது. அதுவரை வந்த தமிழ் சினிமாக்களில் பெண்களின் வாழ்க்கையை ஆண்களே தீர்மானித்துக் கொண்டிருக்க ருத்ரையாவின் அவள் அப்படித்தான் அந்த வழமையை ஒழித்து சுயமாக தீர்மானிக்கும் ஆளுமை மிக்க பெண் பாத்திரத்தை முன்வைத்தது. கற்பு, கலாச்சாரம் என்ற கற்பிதங்களை புறந்தள்ளி பாலியலை குறைத்து வெளிப்படையான உரையாடலுக்கு இடமளித்தது. ஆண்களின் ஆணாதிக்க மனநிலையை சுட்டிக்காட்டியது. இன்னொரு புறம் போலி முற்போக்கின் ஆர்வக்கோளாறுகளையும் மிகைத்தன்மையையும் விமர்சித்தது. இயல்பான கதை, பட்டு தெறிக்கும் வசனங்கள், ஒளிப்பதிவு, இசை என அவள் அப்படித்தான் தனித்து நின்றது. கருப்பு வெள்ளை திரைப்படங்களின் இறுதி காலகட்டம் அது. ஆனாலும் சிறந்த ஒளிப்பதிவுக்கான விருதை வென்றது. இவ்வளவு இருந்தும் அவள் அப்படித்தான் வெற்றி படம் அல்ல. மாறாக அதே காலகட்டத்தில் வெளியான கமலின் சிவப்பு ரோஜாக்கள் வசூலை வாரி குவித்தது. அதற்கு முக்கியமான காரணம் தமிழ்நாட்டு ரசிகர்களிடையே ஊறி போயிருந்த பண்பாட்டு போலித்தனத்தை அது அம்பலப்படுத்தியதுதான். ஆனால் அந்த நேரத்தில் சென்னைக்கு வந்திருந்த வங்காள இயக்குனர் மிருணாள் சென் அவள் அப்படித்தான் படத்தை உச்சி முகர்ந்து பாராட்டினார். ஒரு நடிகராக ரஜினியின் ஆக சிறந்த படங்களின் வரிசையில் முள்ளும் மலரும், 6லிருந்து 60 வரை ஆகியவற்றை குறிப்பிடும்போது அவள் அப்படித்தானை பெரும்பாலும் குறிப்பிடுவதில்லை.
ஆனால் உண்மையில் ரஜினி எனும் மாபெரும் கலைஞனின் உச்சம் அவள் அப்படித்தான் தான். ரஜினி அவ்வளவு யதார்த்தமாக நடித்து அசத்தியிருப்பார். கமலின் திரையுலக சாதனை பற்றி குறிப்பிடுகின்ற பலரும் கூட அவள் அப்படித்தான் படத்தை குறிப்பிடுவதில்லை.
நான் இத்தனை நாளாக உங்களை பார்க்காம அது பார்க்கணுன்ட்டு நான்
ஆனால் நடிப்பை தாண்டி இந்த படம் உருவாவதற்கு ஒவ்வொரு கட்டத்திலும் Kamal உழைத்திருக்கிறார்.
Thank you.
ஸ்ரீபிரியாவின் கரியரிலும் மிக மிக முக்கியமான படமாக அமைந்தது அவள் அப்படித்தான். அவள் அப்படித்தான் உள்ளடக்கத்தைப் போலவே அது படமாக்கப்பட்ட விதமும் சிறந்த முன்மாதிரிதான். இந்த படத்துக்கென்று தனியாக காஸ்டியூம் டிசைனர் இல்லை. ரஜினியும் கமலும் ஸ்ரீபிரியாவும் அன்றைக்கு என்ன ஆடை அணிந்து வருகிறார்களோ அதுதான் அன்று எடுக்கப்பட்ட காட்சிக்கான உடை. இதே போல அவள் அப்படித்தானுக்கு இன்னொரு தனித்துவமும் இருக்கிறது. கமல் அதில் ஆவணப்பட இயக்குநராக நடித்திருப்பார். உண்மையில் அன்றைய தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஆவணப்பட இயக்குனர் என்றால் யாரென்றே தெரியாது. ஆனால் ருத்ரய்யா துணிச்சலாக அக்கதாபாத்திரத்தை வடிவமைத்திருப்பார். ருத்ரையாவின் இரண்டாம் படமான கிராமத்து அத்தியாயம் அவருக்கு எந்த வகையிலும் பெருமை சேர்க்கவில்லை. அது முதல் படத்திற்கு மாறாக முற்றிலும் சுமாரான படம் என்றுதான் சினிமா விமர்சகர்கள் பதிவு செய்கிறார்கள். ஒரு வெற்றிகரமான இயக்குநராக இல்லாததனாலோ என்னவோ அதற்கு பிறகு ருத்ரய்யா படங்கள் எதுவும் இயக்கவில்லை. ஆனால் ருத்ரய்யா என்ற ஆளுமையை நினைப்பதற்கும் கொண்டாடுவதற்கும் எதிர்கால தலைமுறைக்கு கற்பிப்பதற்கும் அவள் அப்படித்தான் மட்டுமே போதும். இளையராஜாவின் இசையில் என்றும் நம் நினைவுகளை இனிக்க வைக்கும் அவள் அப்படித்தான் பாடல் வரிகள் இவை.
உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்று முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனியெல்லாம் சுகமே.
ருத்ரய்யா எனும் மாபெரும் திரை ஆளுமை காலத்திற்கும் நம் நினைவுகளில் தொடர்வார்.